அம்மா, நாங்க படம் பார்க்க போறோம், கொஞ்சம் வீட்டை பாத்துக்கம்மா.
அம்மா. ஆ. ஆ சரிம்மா.
துணியை காய வச்சிருக்கேன், எடுத்து வச்சிரு. மழை வராம இருந்தா எடுத்து வச்சிரு.
ஆ எடுத்து. ஆ சரிம்மா. ஏன் பாப்பா?
பாட்டி, நாங்க படம் பார்க்க போறோம்ல, நீங்களும் வரீங்களா பாட்டி?
எனக்கும் ஆசையாக தான் பாப்பா இருக்கு. ரொம்ப நாளாவது படம் பார்த்து. அம்மா வீட்டை பார்த்து சொன்னிச்சு பாப்பா.
நான் அம்மா கிட்ட பேசுறேங்க பாட்டி, நீங்களும் வாங்க பாட்டி.
இல்லை பாப்பா, நீங்க போயிட்டு வாங்கடா, நான் அப்புறம் பார்ப்போம். நமக்கும் படம் பார்க்க போக ஆசையாக தான் இருக்கு. எங்க அழைச்சிக்கிட்டு போகுது? வயசாயிட்டா இதான் நிலமா போல இருக்கு.
சரி அம்மா, போயிட்டு வரேன், பாத்துக்கம்மா. ஆ சரி. ஐயோ, என்ன என்ன நிறுத்துங்களா நிறுத்துங்களா நிறுத்துங்கங்க. ஐயோ, மொபைலை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க, போய் எடுத்து.
அம்மா, வரும்போது அப்படியே பாட்டியும் அழைச்சிட்டு வந்துடலாமா?
பாப்பா, அவங்க எல்லாம் படம் பார்க்கலாம் விரும்ப மாட்டாங்க பாப்பா, வயசானவங்க பாப்பா.
இல்லைங்கம்மா, அவங்க படம் பார்க்க ஆசைதாங்கம்மா பட்டாங்க. நீங்க வ கூப்பிடலன்னு தாங்கம்மா வரல.
சரி, போனை எடுத்துக்கிட்டு அப்படியே அம்மாவே அழைச்சிட்டு வந்துருவாங்க.
ஆ சரி.
ஆ சரி, வா, வண்டியை திருப்புங்க.